கார்த்திகை தீபத்துக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. நீங்களும் என்ன மாதிரி லாஸ்ட் இயர் யூஸ் பண்ண விளக்கை இன்னும் clean பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா டக்குன்னு இந்த மெத்தடில் clean பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு என்கிட்ட இருக்கிற பழைய விளக்கெல்லாம் எடுத்து ஒரு டிஷ்யூ இல்லை பேப்பர் இல்லை ஒரு பழைய கிளாத்து இதை வச்சு இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் லைட்டாக தொடச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். திரி அது மாதிரி எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் க்ளீனாக தொடச்சிட்டு எடுத்து வச்சிடுறோம். அடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். சூடானதும் அதில் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இது கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு சபீனா பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூட ஏதாவது துணி துவைக்கிற பவுடர் இல்லைன்னா விம் லிக்விட் எது இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு லெமன் அதோட ஜூஸை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு தோலையும் அதிலே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விளக்கையும் எடுத்து உள்ளே போட்டுடலாம். இந்த விளக்கு எல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி இருந்துச்சுனாலே போதும். இப்போ இதை அப்படியே தண்ணி ஆறுற வரைக்கும் விட்டுடலாம். இது மேலே இந்த அழுக்கு எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துடும். ஒன்ஸ் தண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிவிட்டு திரும்ப அந்த பாத்திரத்தில் வேறு தண்ணி வந்து டைரக்ட் வாட்டரில் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ப்ரஷ் வச்சு லைட்டாக அதை வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு ட்ரேயில் மாற்றி வச்சுக்கிறேன். நம்மளோட விளக்கு வந்து நம்ம ஃபர்தராக வேறு எதுவும் நம்ம தேய்ச்செல்லாம் தே கழுவவே வேண்டாம். இப்போவே வந்து பக்காவாக clean ஆகிடும். இந்த மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நம்மளுக்கு இப்போ வந்து மழையும் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால வெயிலில் நம்ம காய வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ட்ரேயில் தொடச்சி வச்சதுக்கப்புறம் ஒரு நல்லா காஞ்ச துணி வச்சு இந்த எல்லா விளக்கையும் ஒரு வாட்டி நல்லா ட்ரையாக தொடச்சி வச்சிடலாம். ஸோ இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது அப்படின்றதுனால நம்ம அடுத்த நாள் இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கேற்ற யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி உங்களோட விளக்கெல்லாம் கூட யூஸ் சூப்பராக clean பண்ணிவிடுங்க இன்ஸ்டண்ட்டாக. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை தீபம் நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றத அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.